வேற யாரா போடுறீங்களாமா? Boys, girls, Lifebuoy, life jacket. நம்ம சமையல் பண்ணி முடிச்சு பக்கத்துல ஏதாவது வந்து பாத்திரம், சூடான பாத்திரம் வச்சா அந்த ஆரஞ்சு கலர் டியூப் வந்து சூடு தாங்கக்கூடிய ஒரு மேல வந்து லேயர் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து சமையல் கட்டில் ஜன்னல் வழியாவோ இல்லை நம்ம வேற வெண்டிலேட்டர் வழியாவோ இல்லை கதவு வழியா நம்ம கவனிக்கிறதுக்குள்ள உள்ள எலி ஏதாவது உள்ள போயிடுச்சு, டியூப் கடிச்ச நேரத்தில் லீக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அந்த ஆரஞ்சு கலர் டியூப்புக்குள்ள உள்ள மெல்லிய வலை வந்து இருக்குது. அது எலி வந்து கடிச்சு மூணாவது வந்து லேயர் வந்து நமக்கு வந்து கேஸ் வர்றதுக்காக பாதுகாப்பாக உள்ள நமக்கு வெளியே வர்றதுக்கு தயார் பண்ண உள்ள ஒரு டியூப் இருக்குது. அதனால தான் அந்த ஆரஞ்சு கலர் டியூப்பை வந்து கம்பல்சரி எல்லாருமே யூஸ் பண்ணணும் அப்படின்றது. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்ற சொல்றாங்க. 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்திட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு வந்து சேஃபா இருக்கலாம். இதுதான் அதனுடைய சி கிளாஸ் ஃபயருடைய முக்கிய சாராம்சம். அதுக்கு அடுத்தது என்ன சொன்ன மாதிரி சிலிண்டர் வந்து 300 டிகிரி அழுத்தத்துல வந்து சென்டிகிரேட்ல வந்து தயார் பண்ணப்பட்டது ஒரு எல்பிஜி சிலிண்டரு. எப்பெல்லாம் வெடிக்கும் அப்படின்னா, ஒரு கூரை வீட்டுக்குள்ள தீ விபத்து ஏற்பட்டுச்சு, அதுக்குள்ள சிலிண்டர் இருக்குது அப்படின்னா கூரை வீடு மொத்தமா எரிஞ்சு ஏதாவது பனங்கிழிகள், மரம், மூங்கில்கள் எல்லாம் மேலே பட்டு அந்த 300 டிகிரி சென்டிகிரேடும் தாங்கக்கூடிய ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு தெரியுங்களா உங்களுக்கு? 2020ல ஆரணி பைங்காமூர்ல விடிகால டைம்ல ஒரு 70 வயசு அம்மா வந்து உள்ள வந்து பால் காசலான்னு சொல்லிட்டு போயிட்டு லைட் ஆன் பண்றாங்க, உள்ள தீ பிடிக்குது. ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணல, ஆன் பண்ண உடனே என்ன ஆகுது, ஃபுல்லா தீ பிடிச்சிட்டு சமையல் கட்டு ஃபுல்லா அவங்க எரிஞ்சு கறி கறியா வெளியே ஓடி வராங்க. தீ பிடிச்சி ஃபுல்லா எரிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்துல என்ன ஆச்சு, சிலிண்டர் வெடிச்சிச்சு. அது தாங்கக்கூடிய அழுத்தம் வந்து அந்த 300 ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்க்குறாங்க. உள்ள இருக்கிற இடிபாடுகள் எல்லாம் நீக்கி எல்லாத்தையும் எடுத்து 2 பேரையும் வந்து உயிரோட புத்து உயிர் அப்படின்னு பாருங்க, உயிருக்கு போராடிக்கிறவங்கள 2 பேரையும் எடுத்து போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்குறாங்க. அங்க போயும் அவங்க 2 பேரும் டெத் ஆயிட்டாங்க. 7 பேர் டெத்து. உள்ள போயிட்டு பால் காசணும் அப்படின்றதுக்கு போனவருடைய விளைவு, ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணல, டியூப் வந்து டேமேஜ் ஆகி ஓப்பன் ஆகி வெளியே வந்துடுச்சு. இதுதான் நான் சொன்னது, நல்ல முறையில் பயன்படுத்தினால் அதுவே நமக்கு உற்ற தோழன். இதுதான் இந்த சி கிளாஸ் ஃபயருடைய சாராம்சம். அதுக்கு அடுத்தது வந்து வேற எதனா டவுட் இருந்தா ஃபயர் அதை பத்தி கேட்கலாம். இல்லைன்னா அடுத்தது மீட்பு பணிக்கு போகலாம். இன்னும் நிறைய கிளாஸ் இருக்குது அடுத்தது.
தீ விபத்து சொல்லுவா. ரெட் கலர் பாயிண்ட் வந்துச்சுன்னா இது நல்ல கேள்வி. ஆனா இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ரீஃபில் பண்ணிட்டு மறுபடியும் பண்ண உடனே, அதாவது வந்து உபயோகப்படுத்துறதுக்கு தயார் நிலையில வச்சாதான் அது வந்து கிரீன் கலர்ல வரணும். இதை எடுத்து ரீஃபில் பண்ணணும். அதை ரீஃபில் பண்ணாதான் இது வந்து நல்ல நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ரெட் கலர் லைஃப் ஜாக்கெட் இது எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா? அது படகுல போகும்போது, பரிசல்ல போகும்போது இதெல்லாம் வந்து பயன்படுத்தணும் கம்பல்சரி. ஆரம்ப காலத்துல வந்து இதெல்லாம் வந்து பயன்படுத்துறது இல்லை. அப்படியே போட்ல கூட்டு போவாங்க, போயிட்டு அப்படியே வருவாங்க. இடையில வந்து விபத்து ஏற்படும். விசாகப்பட்டினத்துல வந்து படகுல சவாரி செஞ்சுதான் ஒரு தீவு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கோயில் விழா நடக்காது வருஷம் வருஷம். 30 பேர் தான் படகுல கூட்டிட்டு போனோம் அப்படின்னா அவர் ஒரே நேரத்துல 50 பேர் கூட்டிட்டு போவாரு. 50 பேர் கூட்டிட்டு போகும்போது அவர் என்ன, ஒரே நேரத்துல நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு பேராசையினால கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது என்ன ஆகும், நம்ம போயிட்டு உக்காந்துட்டு போறோம். நம்ம என்ன பண்ணுவோம், படகுல சவாரி செய்யறோம், தண்ணியில போறோம். இந்த பக்கம் இருக்கிற தண்ணி தூக்கி எதிர்க்கு மேல போறது, எதிர்க்கு மேல இருக்கிற தண்ணி தூக்கி இந்த பக்கம் போட்டு என்ன பண்றது? பரிசுல வந்து படகு சவாரியில வந்து compulsory life jacket, life buoy இதை கம்பல்சரி வந்து போட்டுட்டு போகணும் அப்படின்றாங்க. இது யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா, இதை போடலாம். யார் வருது? ஒருத்தர் வாங்க, ஓடி வா.
கை தட்டுங்கண்ணா, கை தட்டுங்கண்ணா, நான் அவனுக்கு போகிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இப்போ நாங்கள் வந்து நல்லா நல்லா இருக்குது. இது வந்து சொல்லி தராங்க இப்போ.
நீ எல்லா இடத்துக்கும் போகண்டா, வேணாம்டா, அவசரம்.
உள்ள விழுந்துட்டாரு. விழுந்துட்டாரு, என்ன ஆகுது, தண்ணியிலே நீண்ட நேரம் நிக்கிறாரு. அந்த நேரத்துல வந்து இது ஊறிட்டு கூட சில நேரத்துல இன்னும் ஓப்பன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னா இதுல வந்து சேஃப்டி கிளிப் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை போட்டு விட்டோம்னா அவர் வந்து சேஃபா தண்ணிக்குள்ள இருக்கலாம். இவர் வந்து நீச்சல் தெரியுது, நீச்சல் தெரியல அப்படின்னா, நீச்சல் தெரியுமாப்பா? சரி. இவர் நீச்சல் தெரியலன்னா கூட என்ன ஆகும், இவருக்கு வந்து 100% உயிரிழப்பு ஏற்படாது, பாதிப்பு ஏற்படாது. அதுக்கடுத்தது வந்து அந்த மாதிரி ஒரு 10 பேர் நிக்கிறாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க, விபத்து ஏற்பட்டுச்சு படகு, அடுத்தவங்களை கூப்பிடணும். எப்படி கூப்பிடுறது? கைத்தட்டி கூப்பிடணும், இல்லைன்னா கத்தி கூப்பிடணும். நம்ம கத்தி கூப்பிட்டா நம்மளுடைய டெசிபல் வந்து எவ்வளோ தொலைவு நம்ம கேட்கும், சவுண்டு கேட்காது ரொம்ப. அதுக்காக என்ன பண்றது, சைடில் அது ஆபத்துல இருக்கிறாரு, போயிட்டு விழுந்துட்டாரு. இவர் வந்து கரைக்கு வரணும் அப்படின்னா கை தட்டி கூப்பிட முடியாது, கத்தி கூப்பிட முடியாது. விசில் சவுண்ட்ல இவர் வந்து எச்சரிக்கை ஒரு கொடுக்குறாரு. தொலைவில் இருக்கிற ஒரு பரிசலுக்கோ ஒரு படகுலையோ போறவங்களுக்கு கொடுக்குறது அது.
இங்கதான் ஏரியா.
இவர் ஒருத்தர் மட்டும் இல்லை, 10 பேர் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது, அது சவுண்டு வந்து தொலைவில் கூப்பிடுங்க, கரைக்கு கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு மிக உன்னதமான ஒரு மீட்பு உபகரணம் எங்களுக்கு. நாங்கள் போயிட்டு ஒரு ஏரியிலையோ நீர்நிலைகள்லையோ ஆறு குளத்துல வந்து யாருன்னா விழுந்துட்டாலோ இல்லை விலங்குகள் விழுந்துட்டாலோ உள்ள இறங்கி அவங்கள வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு கயிறு கட்டி நாங்கள் யூஸ் பண்ற லைஃப் பாய் லைஃப் ஜாக்கெட்டு ரெண்டும். சரி, இது ஒரே நேரத்தில் எப்படி இது இவ்வளோ பேர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இது ஒருத்தர் ஒன்று இருக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணலாம், 5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இதை கைக்குள்ள லாக் பண்ணிக்கலாம். அப்படி கை விட்டு இது லாக் பண்ணிட்டோம்னா கழுத்துக்கு மேல நமக்கு வந்து தண்ணி பிடிக்காது, லாக் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த பக்கம் இந்த சைடில், அதுக்கப்புறம் பேக் சைடில் இப்படி பிடிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் 4 பக்கம் 4 பக்கம் ஒரே நேரத்தில் பிடிச்சிக்கலாம். மேலே ஏறி ஒரு ஆள் கூட உக்காந்துடலாம், தண்ணிக்குள்ள முழுகாது. 5 பேரும் ஒரே நேரத்துல தாங்கக்கூடிய வல்லமை வாழ்ந்தது இது, தண்ணிக்குள்ள முழுகாது. சரி, நம்ம சேஃப் ஆயிட்டோம், பிடிச்சிட்டோம். இப்போ இப்படி எப்போ கரைக்கு வருது, இதுல விசில் இல்லை. யாரோ இதுல ஒருத்தருக்கு வந்து 5 பேர்ல ஒருத்தருக்கு யாரோ நீச்சல் தெரியுது அப்படின்னா என்ன பண்ணலாம், ஒரே ஆள் வந்து அந்த 4 பேரையும் வந்து நீச்சல் அப்படியே அடிச்சுட்டு ஒரு கயிறுல அப்படியே மாட்டிட்டு கூட்டிட்டு வந்துடலாம். இல்ல கயிறு பிடிச்சி இழுத்துக்கிட்டு அப்படியே வந்துடலாம், கரைக்கு கொண்டு வந்து மேலே ஏத்தலாம்.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்பு?
CheyyarSiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, super super. Bye bye bye.